Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். ஹே விளம்பி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினேழு வெள்ளிக்கிழமை பகல் இரண்டு நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இவர் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபது வரை தனுசு ராசியிலிருந்து அவரவர் ராசிக்கேற்ப பலன்களை வழங்கி வருவார். தற்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இத்தகைய காலகட்டத்தில் sanipeyarchi பலன்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதைத்தான் இந்த காணொலி காட்சியில் நாம் காணவிருக்கின்றோம். சாதாரணமாக பார்க்கையில் சாதுவான தோற்றமுடையவர்கள் தான் மிதுன ராசிக்காரர்கள். ஆனால் சோதனை என்று வரும்போது அதனை சாதனையாக மாற்றும் ஆற்றல் மிக்கவரும் மிதுன ராசிக்காரர்கள் தான். கடும் முயற்சியால் பிரகாசமான எதிர்காலத்திற்கு அடித்தளமிடுவார்கள். ஜோதிடத்தில் அதிக பற்றுடையவர்கள், தர்மசாஸ்திரம் அறிய விருப்பம் உள்ளவர்கள். நட்பு வட்டம் இவர்களுக்கு பெரிதாகவே இருக்கும். எதையும் அறிவு சார்ந்து பார்க்கக்கூடியவர்கள். பிரச்சனை வரும்போது ஆராய்ந்து தேவையான நேரத்தில் நல்ல முடிவுகளை எடுப்பார்கள். அதே நேரத்தில் மனக்குழப்பங்களை தவிர்த்தால் அவர்களது திறமை வெளிப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்தாலும் சொந்த தொழில் செய்தாலும் அதிலும் ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழிலில் நாட்டமுடையவராக இருப்பார்கள் மிதுனராசிக்காரர்கள். மற்றவர்களை அதிகாரம் செலுத்தி வேலை வாங்குவதில் திறமை மிக்கவர்கள். சொந்த தொழில் செய்தால் கூட மற்றவரை அனுசரித்து செல்வதில் நாட்டம் காட்ட மாட்டார்கள். மிதுனராசிக்காரர்களுக்கான பொது பலன்கள். உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கும் உரிய சனி பகவான் ஆறாம் இடத்திலிருந்து தற்போது ஏழாம் இடத்தில் பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினேழிலிருந்து இருபத்தெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபது வரை சஞ்சரிக்கப் போகின்றார். இந்த சனி பகவானின் மாற்றம் எதிர்பார்த்த பெரிய நன்மைகளை உடனே கொடுக்க வாய்ப்பில்லை என்றாலும் உங்கள் முயற்சிக்கு நல்ல பலன்கள் வேறு வழியில் ஏற்படக்கூடும். உங்களது வழக்கமான தெய்வீக வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். வியாபாரிகளுக்கு உங்கள் திறமை உங்களை கைவிடாது. செலவு அதிகமாக இருக்கும். தொழிலில் இருந்த மந்தநிலை உங்கள் முயற்சியால் மாறும். தொழிலில் போட்டிகள் குறையும். பழம், காய்கறி, அழுகக்கூடிய பொருட்களை வியாபாரம் செய்வோர் லாபத்தை குறைவாகவே காண முடியும். மின்சார உபகரணம், கமிஷன் தரகு செய்வோர் ஓரளவு ஏற்றம் பெறுவர். வியாபாரம் செய்வோர் பெருமளவு பணத்தை புழக்கத்தில் கண்டாலும் பற்றாக்குறையை தவிர்க்க முடியாது. புதியதாக எதை செய்யலாம் என்ற ஆசை வரும். ஆனால் அவசரம் காட்ட வேண்டாம். தற்போதுள்ள தொழிலை தொடர்வது நல்லது. அரசாங்கம் சார்ந்த தொழிலில் அதிக லாபம் இருக்காது. உடனிருப்போர் தொல்லையாக மாற வாய்ப்புண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தால் எதிர்பார்த்தபடி சில விஷயங்கள் நடைபெறுவதில் தாமதம் உண்டாகும். பணிக்கு சரியான நேரத்தில் செல்வது அவசியம். மேலதிகாரிகளின் கண்காணிப்பு வளையத்தில் நீங்கள் உள்ளீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளவும். கவனமின்மையால் கண்டனத்திற்கு ஆளாக நேரலாம். ஆரோக்கிய விஷயத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். அலுவலகத்தில் அதிக வேலைப்பளுவால் சோர்வு உண்டாகலாம். வார்த்தைகளை கவனமாக கையாள்வது உங்களுக்கு நல்லது. முக்கிய ஒப்பந்தங்கள் காணாமல் போவதால் பதட்டம் உண்டாகும். உத்தியோக ரீதியாக சில சலுகைகள் தள்ளி போகும். அலுவலகத்தில் வீடு, வாகன கடன் கிடைக்க தாமதம் உண்டாகும். குடும்பத்தினருக்கு பார்த்தால் குடும்ப வாழ்க்கையில் நிதானிப்பதால் நிம்மதி பெற முடியும். கணவன் மனைவி உறவு இடையே மனஸ்தாபம் ஏற்பட்டு சரியாகும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது அவசியம். சில கசப்பான அனுபவங்கள் உருவாகலாம். சொந்த பந்தங்கள் இடையே சிறு பிரச்சனை ஏற்பட்டு சரியாகும். பொன் பொருள் சேர்க்க கடன்பட நேரலாம். ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம்.
குழந்தைகள் சம்பந்தமான ஒரு விஷயம் சங்கடப்படுத்தும் உங்களுக்கு. உறவினர் வழியில் ஒற்றுமைக்காக விட்டுக் கொடுக்க நேரலாம். குடும்ப சொத்து சம்பந்தமாக ஒரு பிரச்சனை பேச்சுவார்த்தைக்கு வந்தாலும் வரும். பெண்களுக்கு பிரத்யேகமாக பார்த்தால் அவசர பேச்சால் சற்று அல்லல்பட வேண்டி வரும். தேவையற்ற பிரச்சனை தேடி வரலாம். அக்கம் பக்கத்து அண்டை அயலாரிடம் பகை பாராட்டாதீர்கள். கர்ப்பிணி பெண்கள் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயத்தில் மருத்துவரின் ஆலோசனையை தட்ட வேண்டாம். வெளியூர் பயணத்தில் விலையுயர்ந்த பொருட்களை கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம். பெண்களுக்கு சொந்த தொழில் செய்யும் எண்ணம் உண்டாகும். இருந்தாலும் தற்போதுள்ள உத்தியோகத்தை அவசரப்பட்டு விட்டுவிட வேண்டாம். கலைத்துறையினருக்கு பார்த்தால் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு எழுச்சி இருந்தாலும் லாபம் குறைவாகவே இருக்கும். சக நண்பரால் ஒரு நல்ல வாய்ப்பு தள்ளி போகலாம். சும்மா இருப்பதே சுகம் என்று எண்ண வேண்டாம். புதிய திட்டங்களை நிதானமாக தீட்டுங்கள். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றம் தள்ளி போனாலும் கவலையை மறந்து தொழிலில் கவனமாக இருங்கள். புதிய அறிமுகம் சமயத்தில் உங்களை கரை சேர்க்க உதவும். மாணவ மாணவிகளுக்கு பார்த்தால் மாணவ மாணவிகள் கல்வியில் கவனத்துடன் இருக்க வேண்டிய நேரம். மற்றவர்கள் செய்யும் தவறுக்கு நீங்கள் ஆளாக நேரலாம். மற்றவர்கள் விஷயத்தில் கவனம் செலுத்துவதால் அல்லல் பட நேரும். சிலருக்கு பெற்றோர்களுடன் மன வருத்தம் உண்டாகலாம். வாகனங்களை கையாள்வதில் நிதானம் தேவை. எதிலும் நிதான போக்கை கையாள்வது அவசியம். அரசியல்வாதிகளுக்கு என்று பார்த்தால் எதிர்பாராத சில மறைமுக இடையூறுகள் உங்கள் மகிழ்ச்சியை போக்கடிக்கும். மந்த நிலை உண்டாகலாம். விரயங்கள் அதிகமாகும். வழக்கமாக எளிதில் நடக்கும் விஷயங்கள் கூட சற்று இழுபறியாகவே தோன்றும். பிரயாணங்களில் அலைச்சல் அதிகரிக்கும். கட்சியில் வலிமையானவர்களை சந்திப்பதில் தடுமாற்றம் உண்டாகும். இருந்தாலும் பொறுமையாக இருங்கள். நல்ல நட்பை முறியடித்துக் கொள்ள வேண்டாம். சனி பகவானின் வக்ரகால பலன்கள் படி பார்த்தால் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு வரையிலும், அதன் பின் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலும் சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பார். தற்போது உங்கள் வாழ்க்கையில் சிறிய முன்னேற்றங்கள் தென்படும். தொழிலில் இருந்த நெருக்கடிகள் ஓரளவுக்கு உங்களுக்கு விலகும். மிருகசீர்ஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் நீங்க பெற்று பதவி உயர்வுகளை பெற்று மகிழும் காலகட்டம் இது. வியாபாரிகள் வளர்ச்சி நிலையை எட்டுவீர்கள். உங்கள் முயற்சிகள் எதுவானாலும் தாமதமாகாது நிச்சயமான வெற்றியை பெறும். புகழ் செல்வாக்கு உயரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடிக்கடி சோர்வு மனப்பான்மை ஏற்பட்டு அதன் காரணமாக உடலில் அசதிகள் தோன்றக்கூடும். கவனக்குறைவாக இருப்பதன் காரணமாக சில நேரங்களில் கைபொருள் களவு போக நேரலாம். தியானம், தெய்வ தரிசனம் போன்றவற்றில் மனதை செலுத்தி சுறுசுறுப்பாக செயல்படுங்கள். சிலருக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. மனதில் துணிவை வரவழைத்துக் கொள்வதன் மூலம் உடல் நலம் சீராக இருக்கும். தேவையற்ற பயணங்களையும் சோம்பலையும் விரட்டியடியுங்கள். புனர்பூசம் ஒன்று மற்றும் இரண்டு மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகக்கூடிய வாய்ப்பு உள்ளதால் பகைவரிடம் நெருங்கிப்படுவதை கூடுமான அளவில் குறைத்துக் கொள்வது நல்லது. குடும்பத்தில் யாருக்கேனும் மருத்துவ செலவு செய்ய நேரும். உங்கள் உடல் நலத்தில் பிரச்சனை எதுவும் இராது. சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டாலும் அவை உடனே விலகிவிடும். பயப்பட தேவையில்லை. திடீரென்று பயணத்தை மேற்கொள்ள நேரலாம். எனினும் அதனால் பயன் உண்டே தவிர தீங்கொன்றும் உங்களுக்கு ஏற்பட்டு விடாது. மிருகராசிக்காரர்கள் இத்தகைய காலகட்டத்தில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: புதன் மற்றும் வெள்ளிக்கிழமை அல்லது ஜென்ம நட்சத்திர தினத்தில் மகாவிஷ்ணுவின் ஆலயத்திற்கு சென்று துளசியை அளித்து வழிபட்டு வர நினைத்த காரியம் உங்களுக்கு கைகூடும். மேலும் மற்ற ராசிகளுடைய sanipeyarchi பலன்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.